ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்று பார்க்க போகும் விஷயம் உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய விமானங்கள். இந்த விமானங்கள் எளிமையாக பறக்கிறதில்லை. இவை ஒரு நகரத்தை கூட வானில் எடுத்துச் செல்லும் அளவுக்கு சக்தி வாய்ந்தவை. நம்பர் ஐந்து, லூகோட் சி ஐந்து கேலக்ஸி. இதன் நீளம் சுமார் எழுபத்தைந்து புள்ளி ஐந்து மீட்டர்கள். இதனால் இதன் முன் முதல் பின் வரை ஒரு சிறிய கட்டுமானத்தை போன்ற அளவாக இருக்கிறது. உயரம் பத்தொன்பது புள்ளி எட்டு மீட்டர்கள். இதனால் பறக்கும் போது வானில் ஒரு மாபெரும் இயந்திரம் போல தோன்றுகிறது. சரக்கு எடை நூற்று இருபத்தி இரண்டு டன் வரை ஏற்றக்கூடியது. அதனால் இது மிகப்பெரிய சரக்குகளை எடுத்துச் செல்லும் சக்தி வாய்ந்த விமானமாக உருவாக்கப்பட்டுள்ளது. நம்பர் நான்கு, ஆன்டோனோவ் ஆன் ஒன் ருஸ்லான். இதன் நீளம் அறுபத்து ஒன்பது புள்ளி ஒன்று மீட்டர்கள். அதனால் ஒரு முழு விமானத்தை கொண்டு செல்லும் அளவு. உயரம் இருபத்து ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் மீட்டர்கள். இதனால் வானில் பறக்கும் போது மிகப்பெரிய உணர்வை தருகிறது. சரக்கு எடை நூற்று ஐம்பது டன் வரை ஏற்ற முடியும். அதனால் மிகப்பெரிய சரக்குகளை எளிதாக எடுக்க உதவுகிறது. நம்பர் மூன்று, ஏர்பஸ் ஏ மூன்று எஸ் எஸ் எஸ். இதன் நீளம் எழுபத்து இரண்டு புள்ளி ஏழு மீட்டர்கள். இதனால் உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்களில் ஒன்றாக உள்ளது. பரப்பளவு எட்டு நூற்று நாற்பத்தைந்து சதுர மீட்டர்கள். அதனால் இந்த விமானத்தில் ஒரே நேரத்தில் எட்டு நூற்று ஐம்பது பேர் கூட பயணிக்க முடியும். பயணிகள் வசதிகள் மிக அதிகம். அதனால் இது ஒரு விமானத்தில் இருந்தாலும் ஒரு சிறிய நகரத்தை அனுபவிப்பது போல உணர்வை தருகிறது. நம்பர் இரண்டு, ஆண்டனோவ் அண்ட் Mriya. நீளம் எண்பத்து நான்கு மீட்டர்கள். அதனால் இதன் அளவு வானில் பார்த்தால் அரிய அனுபவத்தை தருகிறது. பரப்பளவு தொள்ளாயிரத்து ஐந்து சதுர மீட்டர்கள். இதனால் மிகப்பெரிய சரக்குகளுக்கு கூட இடம் கிடைக்கிறது. சரக்கு எடை அறுநூற்று நாற்பது டன் வரை ஏற்ற முடியும். அதனால் இது உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானமாக பெயரடைந்தது. நம்பர் ஒன்று, Stratolaunch ராக். நீளம் எழுபத்து மூன்று மீட்டர்கள். இதனால் இரண்டு முன்னணி உடல்களுடன் பறக்கும்போது வானில் சக்தி வாய்ந்த பறவை போல தெரிகிறது. பரப்பளவு நூற்று பதினேழு மீட்டர்கள். இதனால் மிகப்பெரிய சரக்குகளை ஏற்ற இடம் உள்ளது. முக்கிய பயன்பாடு விண்வெளி ஏவல்கள் மற்றும் மிகப்பெரிய சரக்குகள். அதனால் இது மனித உருவாக்கிய மிகப்பெரிய விமானங்களில் ஒன்றாகும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Zaaji motive Labs சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.